World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நன்றிங்க. அடுத்தது, ஒரு ஜாதகத்தில் எந்த பாவம் சார் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, முக்கியம்னு சொல்கிறதுக்கு நமக்கு முத முக்கியமாக தேவைப்படுறது நாலாம் பாவம் தான். நாலாம் பாவம் இல்லை அப்படின்னா அந்த பிறவியே நம்ம கிடையாது. அந்த நாலாம் பாவத்தின் மூலமாக தான் முதல்ல பிறவி என்பதே சாத்தியம். அதன் பிறகு தான் இந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே அனுபவிக்க முடியும். அந்த நாலாம் பாவத்தினுடைய சுகங்களை சிறப்பாக எடுத்துச் சொல்வதற்காக நமது தர்மசாஸ்தாவினுடைய சேவைக்குழு உறுப்பினர் லாபம் லாவண்யா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைத்து இந்த நேரத்தை அவரிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி.
ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் என்னுடைய குலதெய்வம் என் இஷ்ட தெய்வத்தை வணங்கி, என்னை பெற்ற தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறி, எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவன தலைவர் உயர்திரு டாக்டர் சாஸ்தா நா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும், கதிர் அண்ணா அவர்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை தொடங்குகிறேன். என் குருநாதர் எனக்கு இன்று வழங்கிய தலைப்பு நான்காம் பாகம் தரும் சுகங்களாகும். நான்காம் பாவம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானம்தான். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எப்படிப்பட்ட சுகங்களை அனுபவிப்பார் என்பதை சொல்வது இந்த நான்காம் பாவம் தாங்க. ஒருவருக்கு எப்படிப்பட்ட வீடு, வண்டி, வாகனம் அமையும் என்பதை கூறுவதும் இந்த நான்காம் பாவகம்தான். தாய் ஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், நம்முடைய மனம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடைகள், நம்ம அன்றாடம் அணிகிற ஆடைகள், இவைகள் எல்லாத்தையுமே இந்த நான்காம் பாவத்தில் தாங்க இருக்குது. ஒரு பெண்ணுக்கு கற்பு ஸ்தானத்தை குறிக்கிறது இந்த நான்காம் பாவகம் தான். உயர்நிலை கல்வி ஃபஸ்ட்டு டிகிரி பண்ணுற வரைக்கும் இந்த நான்காம் பாவம் தாங்க பயன்படும். அம்மாவுடைய மனநிலை, அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை குறிப்பதும் இந்த நான்காம் பாவம் தாங்க. ஒருவருக்கு சுகத்தை கொடுக்கறதும் இந்த நான்காம் பாவம் தான், ஒருவருக்கு சுகத்தை கெடுக்கிறதும் இந்த நான்காம் பாவம் தாங்க. நம்ம கால்நடை வளர்க்கிறது, விவசாயம், ஒருவருக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிறது எல்லாமே இந்த நான்காம் பாவத்தை வச்சு தாங்க பார்க்க முடியும். பூர்வீகத்தினுடைய விரயஸ்தானம்னு கூட சொல்லலாங்க. ஒருவருக்கு ஒரு மனிதன் ஒட்டுமொத்த சுகத்தையும் உள்ளடக்கியது இந்த நான்காம் பாவம் தாங்க. காலபுருஷனுக்கு இது நாலாவது வீடு, கடகராசியில் வரும், சந்திரனோட ஆட்சி வீடுங்க. குரு உச்சம் பெறும் வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் ராசி. இதன் திசை வந்து வடக்கு திசையாகும். உடல் உறுப்பில் இதோட பகுதி மார்பு பகுதியாகும். இது மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா நண்டு வடிவமாகும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு நாலாம் இடம் அல்லது சந்திரனுக்கு சந்திரன் வலிமையாக இருந்தால் தான் ஒரு ஒரு அனைத்து விதமான சுகங்களையும் அனுபவிக்க முடியுங்க. நாலு குடைவர் எந்த பாவகத்தில் இருந்தால் என்ன பலன்னு பார்ப்போம். நாலு குடையவர் லக்னத்தில் இருந்தார் ஜாதகரின் அம்மா ஜாதகர் மீது மிகுந்த அன்பும் பாசமும் வைத்திருப்பார். ஜாதகருக்கு அனைத்து விதமான சுகங்களும் தேடி வரும். வீடு, வண்டி, வாகன, சொத்து எல்லாமே அவர் நினச்சபடி அவரோட இஷ்டத்துக்கு வாங்குவார். அவர் இருக்கிற இடம் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாருங்க. ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க படித்தா அறிவு அதிகமாக இருக்கும். படிக்கலைன்னா அதுக்கு தகுந்த அறிவு அவர் வச்சு செயல்படுத்தி கொண்டு போயிட்டே இருப்பார் அவரோட லவ் லைஃப் ஸ்டைலை. நாலு குடையவர் ரெண்டில் நின்றால் அம்மா மூலம் குடும்பத்துக்கு வருமானம் கிடைக்குங்க. அம்மாவுக்கு சொல்வாக்கு சக்தி அதிகம். வீடு, வண்டி, வாகனம் மூலம் அவங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க. ஜாதகர் எப்பயுமே தன்னுடைய படிப்பு, பட்டம், பதவி, என்னுடைய சொத்து, நான் அனுபவித்த சுகம், இதை பற்றி தான் அதிகமாக பேசுவாருங்க. அவர் கல்வி கல்வி நல்லபடியாக சிறப்பாக படித்தார்னா அதன் மூலிமா நிறைய வருமானம் அடைவாருங்க. நாலு குடையவர் மூணில் நின்றால் ஜாதகரின் இளைய சகோதரம் தனவானாக இருப்பாங்க. இவங்க பிறந்த ஊர் ஒன்றா இருக்குங்க, இவங்க வசிக்கிற இடம் ஒன்றா இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நாலுக்கு மூணாம் இடம் பன்னிரெண்டாக வருவதால் அவங்க அடிக்கடி இடமாற்றம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசு ரொம்ப சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சின்னதாக ஒரு பயணம் செஞ்சாலே அவர் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆயிடுவாருங்க. சிறுதூர பயணம், அதாவது வந்து ஒரு பைக்கில் சும்மா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டு வந்தாலே அவர் ரிலாக்ஸ் ஆகிடுவாருங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அவங்களுடைய அம்மா வந்து மொபைல் யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. உணவு உறவினர்களை பற்றி அடிக்கடி யோசிப்பாங்க, மனசில் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நாலுக்குடையவர் நாலிலே இருந்தால் உயர்ந்த சுகங்கள் கிடைக்குங்க. ஜாதகரின் அம்மா யாரையுமே நம்பி இருக்க மாட்டாங்க, நாடியும் இருக்க மாட்டாங்க. சுயகௌரவம் உடையவராக இருப்பாங்க. நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். விரைவில் திருமணம் நடக்கும். ரொம்ப அழகாக இருப்பாங்க, நல்லா சமைப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. கால்நடை வளர்ப்பில் ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. இவங்களுக்கு நோய் அதிகம் இஷ்யூஸ் வராது. அப்படி வந்தாலும் சீக்கிரம் ரெக்கவர் ஆகிடும். நாலுக்குடையவர் ஐந்தில் இருந்தால் ஜாதகரின் அம்மா பணம் சம்பாதித்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் மிகுந்த ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், ஒரு கலைத்துறையில் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இருப்பாங்க. வீட்டை எப்பயுமே அவங்க அம்மா நீட் அண்ட் க்ளீனாக சுத்தமாக வச்சுக்குவாங்க. குழந்தைகள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்கங்க. நாலுக்குடையவர் ஆறில் இருந்தால் நான்காம் இடம் என்பது கல்வியை குறிக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா படிக்கும்போதே பார்ட் டைம் ஜாபுக்கு போவாங்க.
அம்மாவுக்கு உடல் நலம் குறைவு அடிக்கடி ஏற்படும். ஜாதகருக்கும் அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீடு கட்டினாங்கன்னா லோன் போட்டு வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு தருங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த வீட்டின் மூலிமா வருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி போய் ஆறில் அமரும்போது அவருக்கு சின்ன சின்னமான குழப்பங்கள் அந்த மாதிரியான நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நாலுக்குடையவர் ஏழில் இருந்தால் இவருக்கு கலத்திரம் வந்த பிறகு தாங்க சொகுசான வாழ்க்கை இருக்குது. கலத்திரம் வந்த பிறகு அவர் பேரில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வீடு வண்டி வாகனம் எது வாங்கினாலும் ஒரு சிறப்பை தருங்க. திருமணத்துக்கு பிறகு ஏதோ ஒரு டிகிரியோ ஏதோ ஒன்று படிப்பாங்க, எதுலேயோ ஒரு படிப்பில் ஆர்வம் வரும், சொத்து வாங்குவாங்க. ஆனால் ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக போட்டு வாங்குவாங்கங்க. கலத்திரத்தையும் பார்ட்னர்ஷிப் போட்டு வாங்குவாங்க. நாலுக்குடையவர் எட்டில் இருந்தால் வீடு வண்டி வாகனம் மூலம் கொஞ்சம் அவ பெயர் அவமானம் இந்த மாதிரி இழப்புகள் ஏற்படுங்க. அவங்க அம்மா பெயரில் வீடு வாங்கிட்டா அவருக்கு அது சிறப்பு பாக்கியமாக மாறிடும். இவங்க பேரில் எதுவுமே வாங்கக்கூடாதுங்க. இவங்க அம்மா வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சாங்கன்னா இவருக்கு வேணுங்கிறது எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக மாறி எல்லாமே அனைத்துமே அவரை போய் சேருங்க, கிடைக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பை தருங்க. நாலுக்குடையவர் ஒன்பதில் இருந்தால் ஜாதகர் தன் அம்மாவை விட அப்பா மீது பாசமாக இருப்பாருங்க. உயர்கல்வியில் வெற்றி அதிகமாக கிடைக்கும். அப்பாவுடைய சொத்து வந்து இவருக்கு அதிகமாக கிடைக்கும், மற்ற குழந்தைங்களோட இவருக்கு அதிகமாக கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த படிப்பை இவங்க சிறப்பாக எடுத்து படிப்பாங்க. நாலுக்குடையவர் பத்தில் இருந்தால் ஜாதகரின் அம்மா சமூகத்தின் மீது அக்கறை உடையவராக இருப்பார்கள், ஊருக்கு உழைப்பவராகவும் இருப்பார்கள். ஜாதகர் அம்மா பெயரில் தொழில் செய்வாருங்க. எப்பயுமே தொழில் சார்ந்த எண்ணம் இவர்கிட்ட ஓடிட்டே இருக்கும் இவரோட மனதில். நாலுக்குடையவர் பதினொன்னில் இருந்தால் வீடு வண்டி மூலம் மிகுந்த லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரம் பங்கு பங்காளிகள் மீது பாசமாக இருப்பாங்கங்க. நாலுக்குடையவர் பனிரெண்டில் இருந்தால் இவர்கள் வீடு வண்டி வாகனம் படிப்பதற்கு அதிக விரயங்கள் ஏற்படுத்துவாங்கங்க, செய்வாங்கங்க. அம்மாவுக்கு மருத்துவ செலவும் அதிகமாக செய்வாங்க. தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரைகள் ஆர்வம் உடையவராகவும் இருப்பாங்க. நான்காம் பாவத்தில் எந்த கிரகம் நின்றால் என்ன பலன் என்ன பார்ப்போம். சூரியன் நின்றால், நாளில் சூரியன் நின்றால் அது அவருக்கு பலம் இழப்பதாக இழப்பாருங்க, நிஷ்பலமாகும். நாளில் இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அரசு வேலைக்கு போகணும் என்ற இன்ட்ரெஸ்ட் எப்பயுமே அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அப்பாவை விட அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பூர்வீக வேலையவே எடுத்து செய்யக்கூடிய ஒரு மனிதராகவும் இருப்பாருங்க. புகழ், பேர், பதவி இதுக்காசரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் உழைப்பாருங்க. குலதெய்வ வழிபாடு இவர்களுக்கு சிறப்பை தருங்க. சிவன் வழிபாடு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருப்பாங்க.
சந்திரன் நாளில் இருந்தால் திக்பலங்க. சுகமான பயணங்களை அடிக்கடி மேற்கொள்வாருங்க. நல்ல கல்வி அறிவு, உடல் வலிமை, உடல் ஆரோக்கியம் இருக்கும். நல்ல மனநிலைமையோடு இருப்பாருங்க. விவசாயத்தை செஞ்சால் இதில் அதிக லாபம் கிடைக்கும் அவருக்கு. பயணம் சார்ந்த தொழில் மூலம் அவருக்கு நன்மைகள் உண்டாகும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத வளர்ச்சி ஏற்படும். கால்நடை வளர்ப்பில் முக்கியத்துவம் செய்து பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செவ்வாய் நாளில் இருந்தால் இது சரியான இடம் இல்லைங்க. அவர் நீச்சமாக வர இடம். அதுவும் இல்லாமல் நாளில் செவ்வாய் சிறு சிறு தோஷத்தை ஏற்படுத்தும். அம்மாவோட அன்புக்கோசரம் ரொம்ப ஏங்குவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமி சொத்து எது வாங் வாங்கணும் எது வாங்கினாலும் அதில் ஒரு வில்லங்கம் இருக்கும். இவங்க நினச்சபடி வீடு வண்டி வாகனம் அமையாது. இவர் எ நினைச்சபடி படிப்பையும் படிக்க முடியாதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் பலம் குறைவு செவ்வாய்க்கு. நாளில் புதன் உயர்ந்த கல்வியை படிப்பாருங்க சிறப்பாக. மேற்கல்வி ஆர்வம் அதிகம். அதிக அதிக கவனம் செலுத்தி உயர்கல்வி படிப்பாருங்க. அம்மா வழி உறவு பொதுவாக வந்து சுமாராக தாங்க இருக்கும். பகைத்தன்மையை ஏற்படுத்தும். தாய்மாமன் உறவு சிறப்பு இல்லைங்க அந்த அளவுக்கு. கல்வியில் நினச்சதை படிக்க முடியாது. அவர் நினச்சது ஒன்றா இருக்கும், படிக்கிறது ஒன்றா இருக்கும். ஆனால் வந்து அதுலேயும் சக்ஸஸ் பண்ணிட்டு பெரிய ஆளாக கொண்டு வந்துருவாங்கங்க. நாளில் குரு இருந்தால் கல்வியில் சில சில தடைகள் ஏற்படுங்க. ஆனால் பத்தாம் இடத்தை பார்ப்பதன் மூலம் தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும் தருவார். குரு ஒரு நல்ல குருமார்கள் அமைவார்கள். நல்ல குரு வழிபாடு செய்வாங்க. பதவி பேர் புகழ் அதற்கெல்லாம் அதிகம் உழைப்பார்கள் இவர்கள். சுக்கிரன் நாளில் இருந்தால் வீடு வண்டி வாகனம் தன் சுகம் முக்கியம்னு நினைக்கிற ஆளுங்க. கொஞ்சம் சுயநலவாதிங்கன்னு கூட சொல்லலாம். காசு பணம் இதுக்கெல்லாம் இவங்க வீட்டில் குறையே இருக்காது, பஞ்சமே கிடையாது. நாளில் சுக்கிரன் உள்ளவங்க அம்மாவை விட்டு கொஞ்சம் பிரிந்து வாழும் சூழல் ஏற்படுங்க. லக்ஸுரியான லைஃப் ஸ்டைல் இவர்களுக்கு எப்பயுமே உண்டு. நாளில் சனி பகவான் இருந்தால் கடுமையான உழைப்பாளி, தாயார் உறவில் பிரிவை கொடுக்கும். இளமையிலே தாயின் அன்புக்காக ஏங்குவாங்க. அம்மாவுக்கு அடிக்கடி உடல் நலம் கெடும். சனி பகவானுக்கு உண்டான காரக வேலையை சக்ஸஸ் கொடுப்பாருங்க. நாளில் ராகு இருந்தால் நிச்சயம் கல்வியில் தடையை கொடுப்பாரு. முதல்ல சொத்து சுகத்திற்கு ஆனால் பஞ்சமே இருக்காது. கல்வியில் அதிக கவனம் செலுத்தி படிக்க வேண்டியதாக இருக்கும். பழக்க வழக்கம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும். கூட படி படிக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் பழகக்கூடிய நண்பர்களாகட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அம்மாவுக்கு சில தடைகள் இடைஞ்சல்கள் இதெல்லாம் ஏற்படும். வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்புவார். அந்நிய மொழி பேசுபவர்களிடம் அதிக பழக்கங்களை வைத்திருப்பார்.
ஆசைகள் அதிகம், குறுக்கு வழியில் செல்வது, தவறான நட்பு வட்டாரம் ஏற்படுத்தும் இவருக்கு. இவர் மிகவும் உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா விஷ் அவங்க உண்ணும் உணவே அவர்களுக்கு விஷமாக மாறிவிடும். நாளில் கேது இருந்தால் கல்வியில் தடையை ஏற்படுத்துவாருங்க. ஆன்மீகத்திலும் தடையை ஏற்படுத்துவார். ஆனால் ஆன்மீக கல்வி படிப்பதன் மூலம் சிறப்பை கொடுக்கும். உடலில் காயங்கள், தழும்புகள் ஏற்படும். அம்மாவுக்கு அறுவை சிகிச்சை, மனநலம் பாதிப்பு, அம்மா வழி உறவினரிடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இது எல்லாமே ஏற்படுங்க. நான்காம் அதிபதி நீச்சமானாலோ அஸ்தங்கமானாலோ மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ அசுபர்களின் மிக நெருங்கிய நெறியில் இருந்தாலும் சுபகிரக சேர்க்கை பார்வை அல்லாது இருந்தால் இவங்களுக்கு நிச்சயம் திருப்தி திருப்தியற்ற மனநிலை இருக்குங்க. இவங்க எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்காது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நினச்ச படிப்பை படிக்கவும் முடியாது. வேலைக்கும் சரியான வேலை அமையாது அவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உணவுடன் தண்ணீர் எப்போதுமே தானம் செய்கிறது கொஞ்சம் சிறப்பு தருங்க. நதிகளில் நீராடுறது, அருவிகளில் குளிக்கிறது, புனித நீ புனித நீராடுறது, இதெல்லாம் செஞ்சாலே இவங்களுக்கு வந்து நிறைய சக்ஸஸ் கிடைக்குங்க. எப்பயுமே எதையுமே எதிர்பார்க்காம இருந்தால் இவங்க நினச்சது எல்லாமே கிடைக்குங்க. சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ குரு உச்சம் பெற்றாலோ குரு நாலாம் அதிபதியை பார்த்தாலோ நான்காம் அதிபதி குருவை பார்த்தாலோ நாலாம் அதி நான்காம் அதிபதியை பார்த்தாலோ அந்த ஜாதகர் கண்டிப்பாக சுகங்களை பெறுவார். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். மொபைல் நம்பர் சொல்லுங்கள். நைன் ஃபைவ் என்னுடைய mobile number nine five eight five three two nine seven nine seven.
நாலாம் பாவம் அற்புதமான பல ரகசியங்களை உடைக்கக்கூடிய பாவகம். ஒரு கேந்திரங்களில் மிக முக்கிய கேந்திரம்ங்கிறது நாலாம் பாவம். நாலு கேந்திரங்களில் ஒரு ரெண்டு கேந்திரமாவது ஒரு மனிதனுக்கு சிறப்பாக இருந்த பட்சத்தில் தான் அவன் வாழ்க்கையை மீட்ட முடியும். உதாரணத்துக்கு நாலு நல்லா இருந்தது அப்படின்னா பத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழு நல்லா இருந்ததுன்னா ஒன்றை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நாலு கேந்திரங்களில் ரெண்டு கேந்திரங்கள் அத்தியாவசியம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவத்துக்கு மட்டும்தான் எல்லா பாவத்தையும் சுகம் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. நாலுக்கு நாலு நல்லா இருந்தால் நாலுக்கு நாலு, நாலாம் இடத்துக்கு நாலாம் இடமான ஏழாம் பாவத்துடைய சுகத்தை பெற முடியும். ஏழு நல்லா இருந்தால் ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடமான பத்தாம் பாவத்துடைய சுகத்தை பெற முடியும். பத்து நல்லா இருந்ததுன்னா பத்தாம் இடத்துடைய சுகத்தானமான ஒன்றாம் பாவத்தை பெற முடியும். ஸோ அற்புதமாக தனது பதிவை இங்கே பதிவு செய்த நமது லாபம் லாவண்யா அவர்களுக்கு இப்பொழுது நம்மளது நிர்வாக குழு மகளிரணி செயலாளர் மஞ்ச மைஸ்வரிய மஞ்சுளாதேவி அவர்கள் நூலை கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துவார். வாழ்த்துக்கள்.